கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 26/7/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் ஆடி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி. காலை 6:10 வரை, பின் தேய்பிறை சஷ்டி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 7 மணி வரை, பின் ரேவதி நட்சத்திரம். சேசம் 2.50 நாளிகைக்கு. சித்த யோகம் 32.25 நாளிகைக்கு மேல் அமர்ந்த யோகம். இன்று ராமேஸ்வரம் ஸ்ரீ பர்வதவர்த்தினி அம்மன் நவசக்தி மண்டபம் எழுந்தருளி அப்பால் தங்க பல்லக்கில் புறப்பாடு. இன்று படைவீடு ஸ்ரீ ரேணுகாம்பாள் புறப்பாடு. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம். திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 3 நாளிகை 54 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் சுரக்காயை சமைத்து சாப்பிட்டு வர தேக்கத்தை கரைத்து சமநிலைப்படுத்தும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் சோர்வு, ரிஷபம் செலவு, மிதுனம் சாதனை, கடகம் அமைதி, சிம்மம் நட்பு, கன்னி மகிழ்ச்சி, துலாம் வரவு, விருட்சகம் தடங்கள், தனுசு நலம், மகரம் களிப்பு, கும்பம் சுகம், மீனம் மேன்மை.